கொடைக்கானல் அரசு மகளிர் கல்லூரி வளாகத்தில் இருந்த மரங்களை அனுமதியின்றி வெட்டி விற்பனை செய்தது தொடர்பாக ஊழியர் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அட்டுவம்பட்டியில் செயல்பட்டு வரும் அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் அலுவலக பணியாளராக செந்தில்குமார் என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் மீது விடுதி மாணவிகள் மற்றும் உதவி பேராசிரியர்கள் கொடைக்கானல் அன்னை தெரசா பல்கலைக்கழக துணை வேந்தரிடம் புகார் மனு ஒன்றை அளித்தனர். அதில் செந்தில்குமார் மற்றும் அவரது நண்பர்கள் முறையான அனுமதி பெறாமல் கல்லூரி நூலக கட்டிடத்தை மாணவிகள் தங்கும் விடுதியாக மாற்றி கட்டணம் வசூலித்து வருவதாகவும், கல்லூரி வளாகத்தில் இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட மரங்களை வெட்டி குறைந்த விலைக்கு விற்பனை செய்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதன் பேரில் விசாரணை மேற்கொண்ட உயர்கல்வித்துறை செந்தில்குமாரை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டது. இந்த விவகாரத்தில் உயர்கல்வித்துறை முறையான விசாரணை மேற்கொண்டால் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகும் என கூறப்படுகிறது.